வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Power Grid Corporation of India. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் இருக்கக்கூடிய சிக்னிஃபிகண்ட்டான தகவல்களை நம்ம பார்த்துடலாம். இந்தியாவோட ஃப்ளாக்ஷிப் POWER டிரான்ஸ்மிஷன் யூட்டிலிட்டி அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இவங்க வந்து மேஜர் ஷேர் ஹோல்டிங் வந்து கவர்மெண்ட் 51%, FIS 25, DIS வந்து 19 பேர் இருக்கிறாங்க. இந்த கம்பெனிக்கான சப்சிடரிஸ் 74 சப்சிடரிஸ் இருக்குது, 13 ஜாயின்ட் வெஞ்சர்ஸ் இருக்குது. MOE rating வந்து எக்ஸலண்ட் அப்படிங்கிற ரேட்டிங்கில் வந்திருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ஸ்ட்ரென்த்தன் வந்து இப்போ எப்படின்னாக்கா, இவங்க கரண்ட்டுக்கும் சரி ஃபியூச்சர் POWER டிமாண்டுக்கும் எப்படி இவங்க ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறது. டிரான்ஸ்மிஷன் லைன் வந்து பார்த்தோம்னா 1553 நம்பர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து 1,81,054 கியூபிக் கிலோமீட்டர். சப்ஸ்டேஷன் பார்த்தோம்னா 287 சப்ஸ்டேஷன் இருக்கு. அது வந்து excluding PG power grid investors, அந்த இன்வெஸ்டிங் அந்த இதை தாண்டி இதுக்கு மாத்திரம் POWER கிரிட்டுக்கு மாத்திரம் இருக்கக்கூடியது. இதோட மெகாவாட்னு பார்த்தோம்னா 5,82,516 மெகாவாட் அது வந்து வருது. அதே மாதிரி ஐஆர் கெப்பாசிட்டிங்கிறது இன்டர் ரீஜனல் கெப்பாசிட்டி பார்த்தோம்னா 101 ஜிகாவாட்ஸ், 84% ஆஃப் டோட்டல் ஐஆர். பாக்கி 16% பிரைவேட் பிளேயர்ஸாக இருக்கலாம். அதே மாதிரி சிஸ்டம் அவைலபிலிட்டி பார்த்தோம்னா மெயின்டைன் பண்ணுறது 93.83%, நல்ல சக்ஸஸ் ரேட்டு இவங்க பண்ணுறாங்க. அதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. தென் அவங்களோட இதில் வந்து ஒவ்வொன்றுத்தையும் அந்த டிரான்ஸ்மிஷன் டவர்ஸ் எல்லாத்தையும் அவங்க வந்து கேட்டகரைஸ் பண்ணி பிரித்து பிரித்து கொடுத்துருக்குறாங்க. ஓவராலாக பார்த்தோம்னா 2,90,000 டிரான்ஸ்மிட்டன் டவர்ஸ்க்கு மேலே இருக்குது. அதை வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்குறாங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து இவங்களுடைய கேபெக்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். கேபெக்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 2025க்கு வந்து 5384 கோடி ரூபா Q2ல மாத்திரம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் 2026க்கு 8404 கோடி ரூபாய்க்கு இவங்க வந்து இப்போ கேபெக்ஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. அதே இது 6 மந்த்ஸ், இது Q2க்கு மாத்திரமே 8000 கோடி ரூபா. 6 மந்த்ஸ்னு வரும்போது இந்த வருஷத்துக்கு, அதாவது 2026க்கு 15,385 கோடி ரூபா உள்ள போட்டிருக்கிறாங்க. கேபிட்டலைசேஷன் அப்படின்னு சொல்லும்போது 2026க்கு 2205 கோடி ரூபாயும், அது Q2ல மாத்திரம், 6 மந்த்ஸில் 4587 அப்படிங்கிறதும் இப்போ வந்து இந்த 6 மந்த்ஸில் போட்டிருக்கிறாங்க, கேபிட்டலைசேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க வந்து ஃபியூச்சர் டிமாண்டுக்கும் ஏற்ற மாதிரி நல்ல எக்ஸ்பேன்ஷன் போய்கிட்டே இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி கடன் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா இவங்களுக்கு நிறைய கோடி ரூபாய் செலவாகிறதுனால கடனும் இன்க்ரீஸ் ஆகுங்கிறத நம்ம பார்த்துக்கலாம்.
நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இருந்தாலும் இவங்களுக்கு இன்கம் வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ லாங் டேர்ம் சஸ்டைனபிலிட்டியும் இருக்குது. லாங் டேர்ம் ரெவென்யூ அண்ட் க்ரோத்துக்கான ஆஸ்பெக்டையும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 319ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 279ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. கரண்ட் பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூஷன், ஓவர் வேல்யூட் அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி 1.4 இருக்கு. ஸோ பியாண்ட் டாலரன்ஸ் தான், நம்ம இது தவிர்க்க முடியாதுங்கிறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.04 அப்படிங்கும்போது ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா ஒரு 2லேருந்து 2.5% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 9.2% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இங்கே குவார்டர்லிக்குன்னு பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் கொஞ்சம் குறையுது, கிட்ட கொஞ்சம் குறையுது, ஒரு 10% குறையுது. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் 10% கொஞ்சம் குறையுது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 1.5% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் 6% குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது ஒரு 200 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதை ஆனால் நெட் ப்ராஃபிட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 70 கோடி ரூபாய் கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 0.1 குறைஞ்சு 3.8 அப்படின்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் 16.3 இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 0.3 கம்மியா இருக்கு. இப்போ இந்த 3 குவார்டர் 4 குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 2 குவார்டருக்கு, அதாவது டிசம்பர் அண்ட் மார்ச், அதுக்கு முன்னாடி இருந்து ஜூன் மாசத்துல இருந்து பார்ப்போம். ஜூன் மாசத்துல இருந்து ஜூன் 2024 செப்டம்பர் 2024 16.9ன்னு ஸ்டாக்னேட் ஆயிருந்துச்சு. டிசம்பர் மாசத்துக்கும் மார்ச் மாசத்துக்கும், டிசம்பர் 2024 மார்ச் 2025க்கு 16.7, அதாவது 0.2 குறைஞ்சு இந்த 2 குவார்டருக்கும் பார்த்தோம்னாக்க 16.7 ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. அப்ப இது இந்த 2 குவார்டர் 4 குவார்டரையும் பார்க்கும்போது டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு இனிஷியேட் ஆயிருக்கு. அதை கன்ஃபர்மேஷனுங்கிறது ஜூன் மாசம் தான் கிடைக்குது. ஜூன் மாசம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஜூன் 2025 போன குவார்டர்ல 16.6ன்னு வந்திருக்கு, 0.1 குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ டிக்ரீஸ் ஆயிருக்கு. இந்த குவார்டருக்கு வந்து 0.3 குறைஞ்சு குறைஞ்சிருக்கு, 16.3 இருக்கு. ஸோ இப்போ இது வந்து ஸ்டாக்னேட், இது வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ டிக்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாலே கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, அடுத்த குவார்ட்டருக்கு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அனாலிசிஸ்ட் வந்து என்ன பண்றாங்க, அடுத்த குவார்ட்டருக்கு ஒரு 10% ரெவென்யூ குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. ரெவென்யூ குறைஞ்சதுன்னா ப்ராஃபிட் குறையக்கூடிய சந்தர்ப்பத்தில் இபிஎஸும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆனால் அது மார்க்கெட்ல இவங்களுடைய ரியல் ஃபிகர்ல, ரியல் பெர்ஃபார்மன்சஸ்ல ரிஃப்ளெக்ட் ஆக போகுதா இல்லை அதை பீட் பண்ண போறாங்களா அப்படிங்கிறது ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது தான் நமக்கு தெரியும். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல யூகத்துல தான் இப்போதைக்கு மூமெண்ட்ஸ் இருக்குங்கிறதையும் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.54% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் எந்த சேஞ்சஸும் பண்ணல. எஃப்ஐஎஸ் 0.84% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 13.3ஆவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் 45.1ஆவும், எஃப்ஐஎஸ் ஓட ஹோல்டிங் 25.7ஆவும் கரண்ட் ஹோல்டிங்ல இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 99, fair price 191, current price 278. Fair price current ப்ரைஸோட ratio 1.46 இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கிறான். நம்ம ரெண்டு கிட்டக்க போகும்போது தான் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் சொல்லுவோம். இப்போ இவன் அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கிறான். அதே சமயத்தில் நம்ம இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கவனிக்கணும். நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம அசியூம் பண்றது 1லேருந்து 1.5ங்கிற ரேஞ்சுக்கு பார்ப்போம். இப்போ இவன் 1.5ங்கிற ரேஞ்சு கிட்டக்க வந்துட்டான். வந்ததுனால இவன் வந்து சப்சிக்வெண்டா கரெக்ஷனை லீட் எடுக்க போறானா இல்ல இவங்களுக்கு வந்து ஸ்கோப் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரேடர்ஸ் மேல எடுத்துட்டு போறாங்களா நமக்கு தெரியல. இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல கரெக்ஷனல் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூடவே இருக்கு அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கிறோம். காரணம், இது டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கு. அதனால கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ரியாலிட்டியில நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் வந்து 1.5 அப்படின்னு சொல்லி போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து 287 வந்து நமக்கு வந்து ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. அதே சமயத்தில் 1.25னாக்க 239 அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. ஸோ இப்போ இந்த இது வந்து நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோலேருந்து கிடைக்கக்கூடிய ரேஞ்சாக இருக்கு. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசஸ் பண்ணணும். அதுக்கு இபிஎஸ் ஓட டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் 16.35, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 4.09ன்னு வருது. இந்த 4.09 தான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். அதை நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போற 4.15ஓட கம்பேர் பண்ணும்போது 0.06 வந்து எஸ்டிமேஷன் கம்மியா இருக்கு. ஸோ இப்போ இவ இந்த எஸ்டிமேட்டட் வேல்யூவே ஆக்சுவல் ரிசல்ட்ல எடுத்தா கூட அது டிக்ரீஸ் ட்ரெண்டை தான் அது வந்து இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த சூழல்ல இவன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு, கூட இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல என்னுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 271லேருந்து 382. இதோடைய மிட் பாயிண்ட் 318. இப்போவே 278ல இருக்கிறா. 278க்கு கீழே, 270க்கு கீழே வந்தான் அப்படின்னு சொன்னாக்க 252லேருந்து 255 இது ஒரு நமக்கு ஒரு சப்போர்ட் பாயிண்டா இருக்கும். அதாவது வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல நான் சொல்றேன். அதுக்கப்புறம் 246 டு 248, 230லேருந்து 231ங்கிறதுலாம் நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் பாயிண்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம எடுத்திருக்கிறது S1ல இருந்து பிபி வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். S1 232லேருந்து 235, பிபியோட பாட்டம், பிபியோட ஜோன் நம்ம மார்க் பண்ணுவோம். அதோடைய பாட்டம் வந்து 294லேருந்து 297, பிபி 365லேருந்து 369. நம்ம ஏற்கனவே நம்ம வந்து நம்மளோட இந்த அனாலிசிஸ்ல ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மின்னு பார்த்துருக்குறோம். ஸோ ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டுங்கிறது 302. இவன் கரெக்டாக பிபியோட பாட்டம் வரைக்கும், அதாவது 294லேருந்து 297ங்கிற இந்த ரேஞ்சில் கரெக்டாக டச் பண்ணிட்டு இவன் இப்போ கீழே தான் இருக்கிறான். இது அப்படியே சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் குவார்டரோட லோவான 272 கீழே உடைக்கும் போது நம்ம உஷாரா இருக்கக்கூடியது, அதாவது ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது S1 வந்து 232 to 235. Suppose traders மேலே எடுத்துட்டு போறாங்க, ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை உடைச்சு நல்லா ஒரு பெர்ஃபார்மன்சஸ் எடுத்துட்டு போறாங்கன்னா பிபி வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் கம்மியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.